வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கிய தலைப்பு பழைய நூல்களில் சொல்லப்பட்ட உத்திர நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். உத்திர நட்சத்திரத்தில் ஜனனமானவன் வெறுப்பான வார்த்தைகளை பேச மாட்டான், வலிமையான முன்கைகளை பெற்றிருப்பான், கல்விமான், வசீகர விழிகளை உடையவன், அஞ்சனம் தீட்டிய நயனங்களை உடையவன், நங்கையர் மீது அதிக காதல் கொள்பவன், முகத்திலும் மார்பிலும் மச்சங்களை பெற்றிருப்பான், ஜலக்கிரீடையில் நீர் விளையாட்டுகளில் ஈடுபாடு உள்ளவன், எடுத்த காரியத்தை சாதித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் உடையவன், கொஞ்சம் பசிக்கும் அதனால் கொஞ்சமாகவே உண்ணக்கூடியவன், கடவுள் பக்தி கொண்டிருப்பான், நடையுடைய பாவனைகளில் நளினம் கொண்டவன், அறச்செயல்கள் புரிபவன், மெய்யறிவு வாய்க்க பெற்றவன். இதுவே உத்திர நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகளாகவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த வீடியோ சென்று ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.